இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நடிகை பேட்டியளிக்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமாவுல மூழ்கிக்கூடிய வெளிநாட்டு நடிகை. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்க்க வைக்கிறது. இந்த இருபத்தி அஞ்சாம் அத்தியாயத்துடைய எழுபதாம் வசனத்தை சொல்லி காட்டி அவர்கள் பேசுகிறார்கள். நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களே, முன்னாடி நீங்க செஞ்ச அந்த விஷயமெல்லாம் அழியாம இருக்கும். அந்த சினிமாவுடைய விஷயங்கள்லாம், அதோடைய ஆபாசங்கள்லாம், கவர்ச்சிகள்லாம் அதுல அழியாம இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த பெண்மணி சொல்றாங்க, நடிகை, முன்னாள் நடிகை சொல்றாங்க.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير هدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கண்ணியமிக்க அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சூரியன் உதிக்கும் நாள்களிலேயே சிறந்த நாளாகிய வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தினத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். நம்மவர் மீதும் ஏனைய முஸ்லிம் மீதும் உலக மக்கள் அனைவரும் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். திருமறை குர்ஆன் நமக்கு இஸ்லாமிய சமுதாயத்துல முஸ்லிம்களுடைய நிலைகளை, முஸ்லிம்களுடைய பண்புகளை, குணாதிசயங்களை பற்றி பல்வேறு இடங்கள்ல பேசி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய அடியார் எப்படியெல்லாம் இருப்பார்கள், குறிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிமா வாழக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இந்த அடியார்களை எப்படி நடக்க சொல்கிறான், அவர்களுக்கு அப்படி நடப்பதனால் என்ன கூலி இருக்கிறது என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த பண்புகளில் ஒரு முஸ்லிம் இருந்தால், ஒரு மூமின் இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய கூலியை நாளை மறுமையில வைத்துள்ளான். உதாரணத்திற்கு இந்த ரமலான் மாதத்தை எடுத்துக்கொண்டால், இந்த மாதத்தில் நாம நின்று வணங்குகிறோம், தொழுகை செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், திக்ரு செய்கிறோம், தான தர்மங்களை அதிகமாக வழங்குகிறோம். இது போன்ற பண்புகள் அல்லாஹ் அதிகமாக விரும்பக்கூடிய நற்செயல்களாக இருக்கிறது.
இந்த நற்செயல்களுக்கு அல்லாஹ் என்ன கூலி கொடுப்பான், இந்த நற்செயல் புரிவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு சிறப்பிக்கிறான் என்பதை பல்வேறு இடங்கள் நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக சூரத்துல் ஃபுர்கான் இருபத்தி ஐந்து அத்தியாயத்துல இபாதுர் ரஹ்மான், அளவில்லா அருளாளனுடைய அடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் விளக்குகிறான். அல்ல அளவில்லா அருளான் அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள். அல்லதீன அவர்கள் எம்ஷூன அலல் அர்லில் ஹவுனன், அவர்கள் பூமியிலே நடந்தால் பணிவோடு நடப்பார்கள். வ இதா காத்தபஹுமுல் காஹிலூன காலு சலாமுன், அது அல்லாமல் அறிவினர்கள், அறிவு இல்லாதவர் தன்னிடத்திலே வந்தால் சலாம் என்று கூறிவிட்டு சென்று விடுவார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படி இருப்பார் என்று சொன்னால் அவர்கள் இந்த பூமியிலே பணிவோடு நடப்பார்கள். பணிவு என்ற விஷயம் ஒரு முஸ்லிமுக்கு ரொம்ப அவசியமானது. எல்லா நிலையிலையுமே கருவம் கொள்ளாமல், அகந்தை கருவம் செருக்கு என்று சொல்லக்கூடிய இந்த பெருமையை தலையில ஏற்றாமல் தன்னுடைய வாழ்விலே தன்னுடைய ஒவ்வொரு அங்கத்திலையுமே செயல்பாட்டிலையுமே நாம பணிவை மேற்கொள்ள வேண்டும். ஒரு சாதாரணமா நடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், பூமியிலே அவர் நடந்து சென்றால் பணிவோடு இருப்பார்கள். அது போன்ற அறிவினர்கள் அவரிடத்துல வந்தால் சலாம் என்று கூறிவிட்டு சென்று விடுவார்கள். ஏன்னா அறிவிட்ட அறிவினர்கிட்ட பேசி வேலை இல்லை எதையுமே. யாருக்கு அல்லாஹ் அந்த ஞானத்தை கொடுத்து சிறந்த அறிவை கொடுத்திருக்கானோ அவர்கிட்ட பேசினா ஏதாவது நினைச்சு நன்மை இருக்கிறது. அறிவுரை சொன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அறிவினர் இருக்கிறாங்கல்ல, எதற்குத்தான் தர்க்கம் செய்யக்கூடியவர்கள், வாதம் செய்யக்கூடியவர்கள், அவர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறா, அவர்கள் சலாம் என்று கூறிவிட்டு சென்று விடுவார்கள். பூமியில பணியோ நடப்பதும் இது போன்ற அறிவினர்கள் அலட்சியம் செய்வதும் ஒரு முஸ்லிமுடைய ஒரு ஈமான்தாருடைய பண்பாக இருக்கிறது. வல்லதீன எபி எபீதூன லிரப்பிஹிம், அவர்கள் அல்லாஹ்விடத்துல எப்படி இருப்பார்னு சொன்னால் சுஜூதன், அல்லாஹ்விற்காக சஜிதா செய்யக்கூடியவர்களாக, அது அல்லாமல் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்விடத்துல சஜிதா செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக சிரம் பணிவார்கள், இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது அல்லாமல் முக்கியமாக வல்லதீன யகூலூன, அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா அஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம, இறைவா நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று அவர்கள் இறை அஞ்சுவார்கள். அல்லாஹ்வுடைய அடியாருடைய பண்புகள் என்னென்ன அல்லாஹ் விளக்கும் பொழுது பாருங்க, அல்லாஹ்வுடைய அடியார்கள் பணிவோடு பூமியில் நடப்பார்கள்.
அவர்கள் அறிவினர்களை அலட்சியம் செய்வார்கள். அல்லாஹ்வுக்காக சிறிதாவில சிரமணக்கத்துல தொழுகையில் ஈடுபடுவார்கள், இரவிலேயே நின்று வணங்குவார்கள். அது அல்லாமல் அல்லாஹ்விடத்திலே நரகத்திலிருந்து விலக்கு என்ன செய்வார்கள், கேட்பார்கள். எங்கள் இறைவனே, நரக வேதனை விட்டும் எங்களை திருப்புவாயாக, எங்களை அதை விட்டு தடுப்பாயாக, அதிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று கேட்பார்கள். அதன் வேதனை நிரந்தரமானதாகவும் வசிப்பிடத்திலும் தங்குமிடத்திலும் அதுதான் மிக கெட்டது என்றும் அவர்கள் கூறுவார்கள். நம்ம இபாதத்து செய்கிறோம், அமல் செய்கிறோம். நம்முடைய ரமலானுடைய இந்த மாதத்துல இந்த அமல்கள் இபாதத்தெல்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்காட்டப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் இவை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல வாழும் பொழுது எவ்வளவு பெரிய அமல்கள் செய்தாலும் நாளை மறுமையில அல்லாஹ் பேசாத, கண்ணியப்படுத்தாத, பெருமை செய்யாத மூன்று நபர்கள்ல ஒரு நபர் பெருமை அடித்துக் கொள்வார். பெருமை செய்யக்கூடிய அல்லாஹ் நாளை மறுமை என்ன செய்ய மாட்டான்னா, ஒரு காலமும் என்ன செய்ய மாட்டான், அவருடைய அமல்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதான் அல்லாஹ் முதல்ல சொல்றான், பணிவோடு நடப்பார்கள். லுக்மான் என்ற நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், யா புனையே, என் அருமை மகனே, பூமியில கருவத்தோடு நடக்காது, பெருமையோடு தெரியாது, பெருமை அடிக்காது. குறிப்பாக இந்த ரமலான் மாதத்துல பார்க்கும் பொழுதெல்லாம் தான தர்மங்களை அதிகமா மக்கள் வாரி வழங்குவாங்க, ஜக்காத்துகளை கொடுப்பாங்க. இந்த கொடுக்கும் போது என்ன உங்கள்ட்ட என்ன வரக்கூடாதுன்னு சொன்னா, நாம தான் அதிகமா கொடுக்கிறோம், நாம தான் அதிகமா செலவு பண்ணிருக்கிறோம், நம்ம ஊர்ல நம்ம பகுதியில என் இடத்துல என் குடும்பத்துல இதுல இருந்தா அதிகமா காசு பண்ண போகிறது, நாங்கள் தான் அதிகமா செய்கிறோம் என்று உங்கள் உள்ளத்துல அந்த பெருமை வந்துவிட்டால், அந்த தலைக்கரம் வந்துவிட்டால், இந்த ரமலானுடைய நன்மைகள் எல்லாம் என்ன செய்யறோம், அழிந்து போயிடும். அதையெல்லாம் சொல்றாங்க, மண் காம ரமலான ஈமான் ஒத்திசாபன், யாரெல்லாம் ரமலான் என்று வழங்குவாரோ அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். மண் சாம ரமலான ஈமான் வயகுத்திசாபன், யாரெல்லாம் இந்த ரமலான் நோன்பு வைப்பாரோ அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்படிப்பட்ட ரமலானை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த அருள் பொருந்திய நன்மைகளை அதிகமாக கொடுத்து பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நாளாக நாட்களாக இந்த ரமலான் மாதம் இருக்கிறது. இதிலே அமல் செய்தவர்கள், இதிலே தர்மம் கொடுத்தவர்கள், இதிலே ஜக்காத்தை கொடுத்தவர்கள் பெருமையை மேற்கொள்ளக்கூடாது, பணிவை மேற்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்காக வணங்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே இறையஞ்சி நரகத்திலிருந்து பாதுகாப்பு அளிப்பாயாக என்று கேட்க வேண்டும். அது இல்லாமல் அல்லாஹ் சொல்லி காட்டான், வல்லதீன இன்னும் எப்படி அவர் இருப்பார்கள் சொன்னால், செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்கள், அதற்கு மத்தியில நடுநிலைமையாக இருப்பார்கள். இன்றைக்கு ரமலானுடைய இரவுகள்ல
இந்த சகர் சாப்பாடு கொடுக்கிறோம். இந்த சகர் சாப்பாடுடைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா, இரவெல்லாம் கண்விழித்து வழங்கக்கூடிய மக்கள் வீட்டிலே போய் என்ன செய்ய முடியாது, உணவு தயாரிக்க முடியாது, சிரமம் ஏற்படும், குடும்பமாக வந்து கலந்து கொள்கிற அடிப்படையில இந்த சகர் என்ற அந்த சாப்பாட்டை அதை நம்ம என்ன செய்யறோம், எல்லா பள்ளிகளையும் ஏற்பாடு பண்றோம். குறிப்பா நம்முடைய ஜமாத்துடைய பள்ளிகள் பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய கிருபையினால மக்கள் ஆர்வத்தோடு அதிகமா வாரி வழங்குகிறார்கள், அதிகமா அந்த நல்ல காரியங்களுக்காக கொடுக்கிறார்கள். மற்ற மற்ற இடங்கள்ல அதை பார்க்க முடியல, மற்ற மற்ற இடங்கள்ல எவ்வளவு கேட்டால் கூட அதற்காக கிடைக்கவில்லை. ஆனால் நம்முடைய ஜமாத்து, நம்முடைய இந்த பணிகளுக்காக மக்கள் வாரி வழங்கக்கூடியது அபரிவிதமானது, அளப்பரியது. கேட்காமல் ஆர்வத்தோடு நினைக்கிறார்கள். கொடுக்கக்கூடிய மக்களாக, தர்மங்களை வாரி வழங்கக்கூடிய மக்களாக அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றா, அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். இன்னைக்கு வீண் விரயத்தை பார்த்துட்டு இருக்கோம். ரமலான் நோம்புல சகர சாப்பாடு கொடுத்து மக்களுடைய வயிறை பசியை நம்ம என்ன செய்வோம், அந்த சகர உணவை நம்ம கொடுக்கிறோம். ஆனால் இந்த இருபத்தி ஏழாம் கிழமை நேற்று கொண்டாடினாங்க பாருங்க, முழுக்க முழுக்க வீண் விரயமாக கொண்டாட பார்க்கிறோம். பள்ளிவாசல் தோறும் சீரியல் செட்டு, பள்ளிவாசல் தோறும் அந்த விளக்குகள், அந்த நாள் மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக உணவு தயாரிப்பது, அந்த நாள் மட்டுமே அவர் சிறப்பு பயணம் பண்ணுவது, அந்த நாள் முழுக்க அந்த மக்கள் எல்லாம் இரவு கண்விழித்து இபாதத்து கூட செய்யாம அரட்டை அடிப்பது, தேவையான வீண் விரயமான தேவையில்லாத காரியங்கள் ஈடுபடுவது, இப்படிதான் அந்த பொழுது அந்த இரவு கழிப்பதை பார்க்கிறோம். வீண் விரயம் அவர்கள் செய்ய மாட்டார் என்றால் நற்காரியங்கள் இல்லாமல் மற்றதுக்கெல்லாம் செலவு செய்ய பார்க்கிறோம். நற்காரியங்கள் எது? அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்ய நற்காரியம், அல்லாஹ்வுடைய பாதையில ஜக்காத்து கொடுப்பது நற்காரியம், அல்லாஹ்வுடைய பாதையில ஏழை எளியோர் கொடுப்பது நற்காரியம். ஒண்ணும் இல்லை, இந்த ஃபித்ரா என்ற ஒரு கடமை நோன்பு நேரத்துல அதுக்கு பரிகாரம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நோன்பாளியுடைய சில சில தவறுகளுக்காக அதுக்கு ஒரு பரிகாரம் இந்த ஃபித்ரா. இந்த ஃபித்ராவை ஒவ்வொரு குடும்பத்தாரும் உள்ள எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் கணக்கிட்டு கொடுங்க. இந்த ஃபித்ராவை கூட வழங்காத மக்கள் இருக்கிறார்கள். இந்த ஃபித்ராவை கூட ஏழை எளியோருக்கு கொடுக்காத மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ஜவுளி விஷயத்துல பெருநாள்ல வீண் விரயமான சாப்பாட்டை வீணாக்குறதுலையும் நோன்பு திறக்கக்கூடிய விஷயங்களை வீணாக்குறதுலையும் தங்களுடைய செலவுகளை வீணாக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக எதுவெல்லாம் நன்மை பயக்காதோ அந்த எல்லாம் செலவு செய்ய பார்க்கிறோம். விஷயங்கள் செட்டு விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்பட்டமான வீண் விரயம் அது. இஸ்லாம் வழிகாட்டாது. தங்களுடைய செலவு நன்மையான காரியத்துக்கு செலவு செய்ய வேண்டும் என்று மக்கள் விரும்புவதில்லை. அன்றைக்கு ஒரு நாள் ஒரு இருபத்தி ஏழாம் கிழமை இருபது என்ன செய்வோம், ஃபுல்லா முழிச்சிருந்து என்ன செய்வோமோ செய்யல சாப்பாடு கொடுத்தனே போயிடுவோம். இபாத்து பண்ணோம், அமல் பண்ணோம், திக்ரு பண்ணோம், தர்மம் பண்ணோம், இதெல்லாம் என்ன மக்கள் எடுத்து பார்க்கணும். நேரத்தை வீண்விரயம் பண்றாங்க, காசு பணத்தை வீண்விரயம் பண்றாங்க. அல்லாஹ்வுடைய கிருபை நம்முடைய மர்க்கஸ்ல பாத்தீங்கன்னா இரவு முழுவதும் அந்த வணக்கம் என்ன செய்கிறது போய்கொண்டிருக்கிறது. மக்கள் அதற்காக தாராளமாக வாரி வழங்குகிறார்கள். அல்லாஹ் அவருக்கு என்ன செய்வான், அதிகமா அருள் செய்வான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யாரெல்லாம் இல்லா மன் தாப வ ஆமன அமிலன் அமலன் சாலிஹன், பாவ மன்னிப்பு கோரி இறை நம்பிக்கையை கொண்டு நற்செயல்கள் செய்வதை தவிர பாவ மன்னிப்பு கோரணும். இந்த ரமலானுடைய மாதம் அதற்கான மாதம். ஈமான் கொண்டிருக்க வேண்டும், நற்செயல்கள் சாலிகான அமல் செய்திருக்க வேண்டும். அவர்களை தவிர அவருடைய தீமைகளை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றுவான். நீ கொடுக்கக்கூடிய தர்மம் இருக்கிறது, நீ கொடுக்கக்கூடிய அல்லாஹ்வுக்காக செலவு இருக்கிறது, இதுக்கெல்லாம் அல்லாஹ் எப்படி மாற்றுவான்னு சொன்னா நல்ல அமல் சாலியான அமல்களுக்காக உங்களுடைய தீமைகளை நன்மையா மாற்றி விடுவான். ரமலான் நீங்க எவ்வளவோ தர்மம் கொடுத்திருப்பீங்க, நல்ல காரியங்களுக்கு, வீண் விரயமான காரியங்கள் அல்ல. அந்த நல்ல காரியங்கள் கொடுத்ததுக்காக ஜக்காத்தோ ஜதக்காவோ இன்னும் பிற என்னென்ன நோன்பு திறப்பதற்கோ சிலர் சாப்பாட்டுக்கு எதெல்லாம் கொடுத்தீர்களோ அல்லாஹ் அந்த அதற்காக உங்களுடைய தீமைகளை நல்ல அமலுக்காக தீமைகளை போக்கி நன்மைகளாக அதையெல்லாம் மாற்றுவான். பெரிய விஷயம். சமீபத்துல ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நடிகை பேட்டியளிக்கிறான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமாவுல மூழ்கி இருக்கக்கூடிய வெளிநாட்டு நடிகை, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்க்க வைக்கிறது. இந்த இருபத்தி அஞ்சு அத்தியாயத்துடைய எழுபதாம் வசனத்தை சொல்லி காட்டி அவர்கள் பேசுகிறார்கள். நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களே, முன்னாடி நீங்க செஞ்ச அந்த விஷயமெல்லாம் அழியாம இருக்கும், அந்த சினிமாவுடைய விஷயங்கள்லாம் அதனுடைய ஆபாசங்கள்லாம் கவர்ச்சிகள்லாம் அதுல அழியாம இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த பெண்மணி சொல்றாங்க, நடிகை முன்னாள் நடிகை சொல்றாங்க, இந்த வசனத்தை குறிப்பிட்டு காட்டி பாவம் மன்னிப்பு கோரி அந்த ஈமான் கொண்டு சாலியான அமல் செய்வதுடைய தீமைகளை, நான் தீமை செஞ்சிருக்கிறேன், கடந்த கால தீமை இருக்கிறது, நான் ஆபாசமா அசிங்கமாக சினிமா நடித்திருக்கிறேன், அந்த நடிப்புக்கெல்லாம் எனக்கு தீமையை அல்லாஹ் எழுதியிருப்பான், அந்த தீமைகள்லாம் சாலியான அமல் செய்த பிறகு நன்மைகளாக மாறிவிடுமே என்று அல்லாஹ் கூறுகிறார், கூறி காட்டுகிறானே, அந்த வசனம் எனக்கு போதுமானது என்று அந்த பெண்மணி சொல்லி காட்டுகிறான். நாம் இன்னைக்கு உணர்ந்து செயல்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்பிக்கை கொண்டு நல்ல அமல் செய்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டிருந்தால் அல்லாஹ் என்ன செய்வானா, உங்கள் தீமைகளை கடந்த கால கணக்கு போடுவான். நம்ம சொன்னது மாதிரி ரமலான் என்று வணங்கியவருக்கு, ரமலான் நோன்பு வைத்தவருக்கு, நல்ல அமல் செய்வதற்கு கடந்த கால தீமைகளை கணக்கு போட்டு அந்த தீமைகளை அல்லாஹ் எப்படி மாற்றுவான் என்றால் நன்மைகளாக மாற்றி விடுவான். அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பால் என்று ஒரு நடிகை இந்த வசனத்தை குறிப்பிட்டு காட்டி உலக மக்கள் பார்க்கக்கூடிய அந்த இன்டர்வியூல டிவி நிகழ்ச்சியில பேட்டி கொடுப்பதை பார்க்கிறோம்.
இன்றைக்கு இஸ்லாத்துக்கு வந்த அந்த மக்களுக்கு உள்ள உறுதியை நாம் ஒவ்வொரு முஸ்லீமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் இதை மேற்கோள் காட்ட வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் தன் உள்ளத்தில் ஏந்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அழகிய அமல் செய்தால், சாலைய நல்லறங்கள் செய்தால் அல்லாஹ் இதற்காக என்னுடைய தீமைகளை நன்மையாக மாற்றுவான் என்றால் நான் அதிகமாக செய்வேன், தாராளமாக வாரி வழங்குவேன், முகம் சுளிக்க மாட்டேன். நேற்று வசூல், இன்னைக்கு வசூல், நாளைக்கு வசூல், தினந்தோறும் வசூலா, தினந்தோறும் உங்களுக்கு பொருளாதாரம் வேண்டுமா, தினந்தோறும் தர்மம் கொடுக்க வேண்டுமா நினைக்கிறவங்க, தினந்தோறும் நீ கொடுத்தால் தினந்தோறும் உங்களுடைய தீமைகள் என்ன செய்யும், நன்மையா மாற்றப்படும். தினந்தோறும் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். தினந்தோறும் அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சு கொண்டே இருக்கும். இதை விட ஒரு முஸ்லிமுக்கு என்ன தேவை? ஒரு முஸ்லிமுக்கு பாவம் மன்னிக்கப்படுது, தீமை நன்மையா மாற்றப்படுது, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கிறத. இதை விட ஒரு முஸ்லிமுக்கு என்ன பாக்கியம் இருக்கு இந்த உலகத்துல? வேற இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் நல்லமல் செய்யக்கூடியவர்களுக்கு, பாவ மன்னிப்பு கோரக்கூடிய கொண்டு இபாது ரஹ்மான்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான். அந்த இபாது ரஹ்மான்கள் இப்படிப்பட்ட குணத்தில் இருப்பார்கள். இவங்களா இருந்தால் அல்லாஹ் அந்த மக்களுக்கு எதை வழங்குகிறான்? இப்படியெல்லாம் சிரமம் தான். நம்ம வாயில சொல்றோம், நல்ல அமல் செய்யுங்க, இன்று வணங்குங்க, தொழுவுங்க, பாவ மன்னிப்பு கோருங்க, இதெல்லாம் சொல்லும் பொழுது தர்மம் கொடுங்க, ஜக்காத்து கொடுங்க, இதெல்லாம் சொல்லும் பொழுது சிரமமும் வரும். எப்பொழுதெல்லாம் நன்மை இருக்கிறதோ கூடவே சிரமம் வரும், கூடவே கஷ்டம் வரும். கண்ணை விடிய முழிக்கணும், நாளைக்கு கடைக்கு போகணும், நாளைக்கு வியாபாரம் பண்ணணும், பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், வேலைகள் பண்ணணும். ஆனால் விடிய விடிய அமல் செய்தாக வேண்டும். அல்லாஹ் அந்த இரவை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த இரவை விட்டுவிட்டால் அடுத்த வருஷம் அந்த இரவு கிடைக்கும் என்றெல்லாம் மக்கள் இந்த பத்து நாட்கள் இரவுல கண் விழித்து நம்ம இபாதத் செய்கிறோமே, இதுல ஒரு சிரமம் இருக்கிறது, உடல் உபாதை இருக்கிறது, எல்லாருக்கும் ஒத்து வராது. நோயாளி நிறைய பேர் இருக்கிறாங்க, முதியோர் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் என்ன நினைச்சாது ஒரே மாதிரி இருக்காது. இளைஞர்களுக்கு இருக்கிற மாதிரி முதியோர் இருக்காது, ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி பெண்களுக்கு நிறைய அசௌகரியங்கள் இருக்கும். இந்த இரவு நேரத்தில் அவங்க முழித்திருந்து காலையில வீட்டு வேலை செய்யும் போதெல்லாம் அப்படிப்பட்ட சிரமத்தை தாயம் கொண்டவர்களுக்கு, அப்படிப்பட்ட சிரமத்தை உள்ளத்தில் ஏந்தி கொண்டவருக்கு அல்லாஹ் சொல்றான், அவர்களின் பொறுமையை அவர்கள் பொறுமையை மேற்கொண்டதால் அவர்களுக்கு மாளிகைகளை கூலியாக வழங்கப்படும். அது அதே அத்தனை வருஷம் சொல்லி காட்டுறாங்க. ஈமான் கொண்டு பாவ மன்னிப்பு கோரி ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தவர்களுக்கு தீமை நன்மையா மாற்றப்படுவது மட்டுமல்ல, பொறுமையை மேற்கொள்றாங்க அல்லாஹ்விடத்துல. அல்லாஹ்வை எதிர்பார்த்திருக்கிறாங்கல்ல, அல்லாஹ்வுடைய அந்த அருளுக்காகவும் பாவ மன்னிப்புக்காகவும் அவருடைய அனைத்து விஷயத்திற்காகவும் இபாது ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்கள் வெயிட் பண்றாங்கல்ல, பொறுமை காக்குறாங்கல்ல. அப்படி பொறுமை காத்தவர்களுக்கு மாளிகைகள் கூலியாக வழங்கப்படும். சொர்க்கம் கூலி அவங்களுக்கு, சொர்க்கத்துடைய கூலி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையில் இந்த ரமலான்ல நம்முடைய இந்த கிளைக்கு மட்டும் ஜமாத்துக்கு மட்டும் ஏராளமான பொருளாதாரத்தை மக்கள் அபரிதமாக வழங்குகிறார்கள், அளப்பரிய வழங்குகிறார்கள். ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று என்று அனைத்துக்கும் கொடுக்கிறார்கள்.
ஏழை எளியோர் வந்து வயிறு சாப்பிட வேண்டும் என்று ஃபித்ராவை கணக்கில்லாமல் கொடுக்கிறார்கள். சகல நேரத்தில் எந்த குறையும் வரக்கூடாது என்ற உணவுகளை தாராளமாக வழங்குகிறார்கள். ஜக்காத் ஆகட்டும், தர்மமாகட்டும், இவை எல்லா செலவினங்களுக்கும் மக்கள் வாரி வழங்கி அந்த சிரமத்தை பொறுத்துக் கொள்கிறார்கள். தன்னுடைய காசு பணங்களை கொடுக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, செலவும் செய்வார்கள், வீடுகளும் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் இருக்காது. இந்த ரமலான் வந்து இன்னைக்கு இருபத்தி எட்டாவது இரவாக போகுது, இருபத்தி ஏழு இரவு முடிய போகுது. இந்த இருபத்தி ஏழு நாள் கழிந்தும் கையை இறுக்கிக் கொண்டுள்ள முஸ்லிம் எத்தனை பேர்? தர்மத்தை வாரி வழங்காத முஸ்லிம் எத்தனை பேர்? எவ்வளவு தேவை இருக்கிறது, எவ்வளவு மக்கள் கொடுக்க வேண்டியிருக்கிறது, எவ்வளவு எவ்வளவு மக்கள் சிரமத்தில் இருக்கிறாங்க. அந்த சிரமத்தை எல்லாம் பார்த்த பிறகு ஒரு முஸ்லிம் தன் கையிலிருந்து ஒரு தர்மத்தை, தன் தன் கையிலிருந்து ஜக்காத்தை, தன் கையிலிருந்து நல்ல அமலுக்கான செலவு செய்யவில்லை என்றால் அவன் எப்படிப்பட்ட முஸ்லீம்? அல்லாஹ் சொல்லி காட்டுறா, இந்த பொறுமையெல்லாம் மேற்கொண்டு நீங்க செலவு செய்றீங்க, இபாதத் செய்றீங்க, அமல் செய்றீங்களே, அவர்களுக்காக மாளிகையிலே கூலி வழங்கப்படும். அதில் அவர்கள் நல்வாழ்த்துக்களோடு அமைதி தரும்ப வரவேற்கப்படுவார்கள். நல்வாழ்த்து சலாம் என்று கூறி அல்லாஹ் கூப்பிடுவான். உலகத்துல நீங்க மனிதர்கள் எல்லா மனிதர் சலாம் கேட்டிருப்பீங்க. உங்க மனைவிட்ட, கணவன்கிட்ட, பிள்ளைகள்கிட்ட, குடும்பத்தார்ட்ட, ஆட்சியாட்ட கூட கேட்டிருப்பீங்க. ஆனால் அல்லாஹ் நாளை மறுமையில சொர்க்கவாசிகள் மட்டும் சலாம் என்று கூறுவான். அல்லாஹ்வுடைய வாழ்த்து அவன் வாயிலிருந்து உங்களுக்கு என்ன செய்வோம்? சலாம் என்ற வாழ்த்து கூறி நீங்கள் சொர்க்கத்திலே அழைக்கப்படுவீர்கள். அதெல்லாம் சொல்லி காட்டா நல் வாழ்த்துக்களோடு தருந்த நீங்கள் வரவேற்கப்படுவீர்கள். நாளை மறுமையில சொர்க்கத்துல நீங்கள் இந்த மாதிரி அமல் செய்த, இந்த மாதிரி சிரமத்தை பொறுத்துக் கொண்ட பொறுமை காத்தவர்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட அருளை வழங்குவான். அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அது வசிப்பிடத்திலும் தங்குமிடத்திலும் சிறந்ததாக இருக்கும். இபாது ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய பண்புகள்ல இந்த பண்பை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அவர்கள் பணிவோடு இருப்பார்கள், சலாம் என்று கூறி அயல்களை புறப்பணி புறக்கணிப்பார்கள், அல்லாஹ்வுக்காக வணங்குவார்கள், இரவிலே நின்றும் வணங்குவார்கள். பாவ மன்னிப்பு கூறியவர்களாக, ஈமான் கொண்டவர்களாக, நன்மைகளுக்காக நல்ல அமலுக்காக விரைவார்கள். அது அல்லாமல் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், நடுநிலையா இருப்பார்கள். மேலும் அல்லாஹ்விடத்துல நரகத்திலே அஞ்சி, நரகத்துடைய வேதனை அஞ்சி அவனிடத்திலே பிரார்த்திப்பார்கள். என்றால் அது தங்குமிடத்திலும் அது வசிப்பிடத்திலும் மிகவும் கெட்டது என்று கூறுவார்கள். அப்படியெல்லாம் கூறிய மக்களுக்காக, அமல் செய்த மக்களுக்காக, இபாதத் செய்த மக்களுக்காக, ரமலானிலே கண்விழித்து ஒவ்வொரு இரவிலுமே நீங்கள் அமல் செய்வதற்காக, சிரமங்களை பொறுத்துக் கொண்டதற்காக, தான தர்மங்களை வாரி வழங்கியதற்காக அல்லாஹ்வுடைய பரிசு என்ன? இப்படியெல்லாம் பொறுமையை ஒரு முஸ்லிம் மேற்கொண்டானா, ஒரு முஸ்லிம் மேற்கொண்டு இருக்காங்களா, அவர்களுக்காக நான் மாளிகையிலே கூலியா வழங்குவேன். அந்த கூலி தெரிஞ்சுக்கணும்ல. இறைவனுக்காக இவ்வளவு இபாதத்து செய்யறோம், இவ்வளவு அமல் செய்யறோம், இவ்வளவு தர்மம் செய்யறோம், இவ்வளவு சிரமத்தை பொறுத்துக்கிறோமே, என்ன அல்லாஹ் கொடுப்பான்?
நாளை மா சொர்க்கத்துல மாளிகையை கொடுப்பான். வரவேற்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வாழ்த்து சலாம் என்று கூறி வரவேற்கப்படுவான். அதில் நிரந்தரமாக அந்த முஸ்லிம் இருப்பான். எந்த விதமான அவருக்கு இடைஞ்சலும் இல்லை. சொர்க்கத்துடைய இன்பங்களை பத்தி அல்லாஹ் பேசும்பொழுது அதிகமாக பேசி காட்டுகிறான். சொர்க்கத்தில் எப்படியெல்லாம் மக்கள் இருப்பாங்கன்னா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்பத்தை அவர்கள் கண்ணிலே பார்த்திருக்க மாட்டார்கள், காதிலே கேட்டிருக்க மாட்டார்கள், உள்ளங்கள் சிந்தித்திருக்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே. இந்த சிரமத்துல தாயை கொண்டு முஸ்லீம் வாழ்றான் பாருங்க. ரமலான்ல வழங்கி தர்மம் கொடுத்து எல்லாத்தையுமே வாழ்க்கையிலோ சிரமம் சந்திக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இதற்காக ஒரு முஸ்லீம் நாளை சொர்க்கத்துக்கு நுழைவான்ல, அவன் போய் அல்லாஹ் கேட்பானா, அடியானே, இந்த உலகத்துல சொர்க்கத்தை பார்த்த பிறகு இந்த உலகத்துல நீ வாழும் பொழுது சிரமத்தை சோதனை அனுபவித்தியா என்று கேட்பான். சிரமமும் சோதனை உனக்கு ஏற்பட்டாத என்று அல்லாவே அடியான்ட்ட கேட்கும் பொழுது சொர்க்கத்துடைய இன்பத்தை பார்த்தவன், சொர்க்கத்துடைய பிரம்மாண்டத்தை பார்த்தவன். ஒரு வசனத்தில் வருகிறது, நான்கு சொர்க்கம் இருக்கின்றது. ரெண்டல்ல நான்கு சொர்க்கம், ஒன்னு ரெண்டல்ல நான்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சொர்க்கத்துடைய பிரம்மாண்டத்தை பார்த்த இறைவன் அடியான் சொல்வானா, இறைவா, இந்த உலகத்துல உள்ள சிரமம் எனக்கு பெரிய பெருசாக இல்லை, சிரமம் படலை என்று சொல்வான். கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வறுமையில இருந்து அடிபட்டு மிதிபட்டு இந்த வேர்வையை பின்பற்றி நாம் மரணிக்கிறோம்ல, அமல் செய்து மரணிக்கிறோம்ல, தர்மம் கொடுத்து மரணிக்கிறோம்ல, இதெல்லாம் சிரமத்துக்கு இவ்வளவு சிரமம் தான், மாற்றுக்கிறது இல்லை. இதையெல்லாம் தாயின் கொண்டு மறுமையில போய் சொர்க்கத்தை பார்த்த மாத்திரத்துல அந்த இன்பத்திலே மயங்கியவனாக, அந்த இன்பத்தை பார்த்து ஆச்சரியமூட்டியவனாக பெரிய ஒரு சந்தோஷத்துல அவர் சொல்வானா, இறைவா, இந்த உலகத்துல நான் வாழும் பொழுது சிரமத்தையே சந்திக்கல இறைவா என்று ஒரு அடியான் சொல்வானா. இன்பம் அங்கே மிகப்பெரிய அளவு இருக்கிறது. இந்த இன்பத்துக்காக இன்னும் உள்ள நாட்களை மற்ற நம்முடைய வாழ்விலையுமே இந்த ரமலானுடைய நாட்களை போன்று பாவ மன்னிப்பிலையும் அல்லாஹ் வழங்குவதிலையும் அல்லாஹ்வுக்காக நல்ல அமல் சாலியார் அமல் செய்வதிலையும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதையும் ஒரு காலம் நினைச்சியால் விட்டு விடாதீர்கள். அந்த மக்களுக்காக அல்லாஹ் மாளிகையை வைத்திருக்கிறான், நிரந்தரமாக அதில் இருப்பார்கள். தங்குமிடத்திலும் வசிப்பிடத்திலும் அதுதான் சிறந்தது என்று அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறான், நமக்கு மறுபோதனை சொல்லி காட்டுகிறான், நல்ல ஒரு நற்செய்தியை கூறி காட்டுகிறான். அந்த மறுமையில மாளிகையிலே பெறக்கூடிய ஒரு மோமினாக, மறுமையில அல்லாஹ்வுடைய சலாம் சொல்லி வரக்கூடிய ஒரு மூமினாக நம்ம அனைவரையுமே அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அப்படிப்பட்ட சாலியான அமலுக்குரியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் நாளை மறுமையில உயர்த்துவானாக என்று கூறிக்கொண்டு அரசு. அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, ரமலான் மாதத்துடைய இறுதி கட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஓரிரு நாட்களில் இந்த ரமலான் இன்ஷா அல்லாஹ் முடிவடைய இருக்கிறது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மகரிப் நேரத்துல சந்தேகத்துக்குரிய நாளான பிறையை பார்க்கக்கூடிய நாள் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மகரிபில பிறையை பார்த்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை செவ்வாய் பிறை ஒன்று நோன்பு பெருநாள் அறிவிக்கப்படும். பிறையை பார்க்கவில்லை முப்பதா பூர்த்தி செய்தால் செவ்வாய்க்கிழமை என்ன செய்யப்படும், பெருநாள் என்று அறிவிக்கப்படும். இந்த பெருநாளுடைய கொண்டாட்டத்துல பெருநாளை நீங்கள் அடைந்து கொள்வதில் நபியெல்லாம் சொல்ற மாதிரி பிறையை பார்த்து என்ன செய்யுங்க, நோன்பை விட்டுட்டு பெருநாளை கொண்டாடுங்கள். பிறையை பார்க்காமல் டவுன் ஹாஜி எப்ப அறிவிப்பார், நாம சார்ந்த ஜமாத் எப்போ அறிவிக்கும், நம்முடைய இயக்கம் எப்ப அறிவிக்கும் என்று அந்த இயக்கத்தையும் ஜமாத்தையும் சார்ந்து இருக்கார்கள். நம்முடைய ஜமாத்தை பொறுத்தவரை பிறையை கண்ணால் பார்த்தால் மட்டுமே நம்ம நினைச்சுவோம் பெருநாள் என்று அறிவிப்போம். அது யார் பார்த்தாலும் சரிதான். போன வருஷம் கூட நாம் அறிவிக்கும் பொழுது நம்ம ஜமாத் மக்கள் பார்க்கல, வருஷ வருஷம் சொல்லலாம். வருஷ வருஷமா பார்க்கும்போது எந்த ஜமாத்துல யாரு பார்த்து ரெண்டு சாட்சிகள் இருக்கிறாங்க, விதமான சாட்சிகள் அது இருந்தால் போதும் என்று நம்ம பெருநாளையும் நோன்பையும் முடிவெடுக்கிறோம். அப்படித்தான் ஒரு முஸ்லீம் நீங்கள் அனைவரும் முடிவெடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம பகுதிகளில் அதிகமா பார்க்கும் பொழுது நாங்கள் சார்ந்த ஜமாத் எப்ப பெருநாளோ, உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம பிறையை பார்க்கல, முப்பதா பூர்த்தி பண்றோம். திடீர்னு ஒரு அறிவிப்பு டவுன் ஹாஜி அறிவிப்பாரு, நாளைக்கு பெருநாய கவர்மெண்ட் லீவு விட்டாச்சு, காலாண்டுல அச்சிட்டாச்சு, கவர்மெண்ட் அரசு விடுமுறை விட்டுருச்சுன்னு சொல்லி அன்னைக்கு என்ன செய்வாங்க, அந்த பெருநாளை கொண்டாட நினைப்பாங்க. இது இஸ்லாத்துல காட்டி தரப்படாது. நீங்கள் பிறையை கண்ணால் பார்த்தால் மட்டும்தான் பெருநாளை கொண்டாட வேண்டிய நபி நபி வழி இது. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த அமல்கள், இந்த மாளிகைகள்லாம் யாருக்கு கிடைக்கும் என்றால் சாலிகான அமல் செய்த நம்பிக்கை சரியா கொண்ட மக்களுக்கு தான். நம்பிக்கை சரியில்லாத மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அந்த மாளிகைகளை கூலியா வழங்க மாட்டான், சொர்க்கத்தை கூலியா வழங்க மாட்டான். அவன் நம்பிக்கை என்பது எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். பெருநாளுடைய கொண்டாட்டத்தில் நீங்க எப்படி இருக்கணும்னா, பிறையை பார்த்தால் நாங்கள் என்ன செய்வோம், நோன்பு பெருநாளை கொண்டாடுவோம். பிறையை பார்க்காவிட்டால் முப்பதா பூர்த்தி செய்து அடுத்த நாள் கொண்டாடும் என்ற அந்த சரத்துக்குள்ள வாருங்கள். அது அல்லாமல் ரமலானுடைய தொழுகை, அந்த பெருநாள் தொழுகை என்பது திடல்ல தொழக்கூடிய தொழுகையா இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அந்த பெருநாள் தொழுகைக்கு, இரண்டு பெருநாள் தொழுகைக்கும் முசல்லா என்று சொல்லக்கூடிய திடலுக்கு மக்களை அழைப்பார்கள். அந்த திடலில அனைத்து மக்களும் ஒன்று கூடி தொழுகை நிறைவேற்றுவார்கள். அந்த தொழுகையில அந்த திடலுடைய விஷயங்கள்ல தொழுகை இல்லாத பெண்கள் கூட வர வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார். ஏன்னா அன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள், அல்லாஹ்வுடைய அருள் கொள்ளக்கூடிய பரக்கத் திறந்த நாள் என்று ரசூலுல்லாஹ் அறிவிக்கிறாங்க. திடலிலே இன்று தொழக்கூடிய சுன்னத்தை நீங்க நினைச்ச கைவிட்டு விடாதீர்கள். அதே போன்று பெருநாளை, நோன்பு பெருநாளை சரி, ஹஜ் பெருநாளும் சரி, பிறகு பார்த்துத்தான் நாங்க நினைச்சுவோம், அதை கடைபிடிப்போம் என்ற நபி வழிக்கு சுன்னத்திற்கு நீங்க வந்து விடுங்கள். அல்லாஹ் இபாது ரஹ்மான்களுக்கு மாளிகைகளை வழங்குகிறான், சொர்க்கத்திலே நிரந்தரமான இடத்தை வழங்குகிறான். அந்த இபாது ரஹ்மான்களாக நாம் அனைவரும் பயணிப்போம். அந்த பயணத்திலே எந்த குறைவும் நிலை வந்தாலும் அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு கோருவர்களாக, நரகத்தை அஞ்சியவர்களாக, நம்ம அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று கையேந்தி அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நாளை மறுமையில நிரந்தரமான சொர்க்கத்தை வழங்க போதுமானவனாக இருக்கிறான். அது அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கேட்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.